பெரியவர்களுக்கு பணிவான வணக்கம். இளைஞர்களுக்கும் குட்டீஸ் அண்ட் சுட்டீஸ்க்கும் ஹாய், ஹலோ, வணக்கம் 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 வணக்கம். உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, வர ஏப்ரல் மாசம் 6ஆம் தேதியிலிருந்து நம்ம ஜெயராஜ சாஸ்திரியார் அற்புதமான தத்துவ வகுப்புகள் எடுக்க போறாரு. ஒரு வாரம் மட்டும் இல்லைங்க, குறைந்தது 5 வாரங்களுக்கு ஞாயிறு தோறும் தத்துவ வகுப்பு எடுக்க போறாரு. இதுல சரிங்க எடுக்கிறாரு, ரொம்ப மகிழ்ச்சி, நாங்க கலந்துக்கிறோம் அப்படின்னா அது பத்தாது. உங்க பசங்க எல்லாரையும் நீங்க கூட்டு வந்து அதுல உட்கார வைக்கணும். அது ஏங்க பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கொஞ்சம் ஞாபகப்படுத்துறேன். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, சமணர்கள் கொஞ்சம் பேர் கலந்து பேசிக்கிட்டாங்கன்னா, ஆத்தி அங்க தெரியுமா, அந்த பொண்ணு வேற கேஸ்ல கல்யாணம் பண்ணிச்சான், அந்த பையன் ஜெயினை விட்டுட்டு வேற நான் ஜெயின்ல கல்யாணம் பண்ணிட்டானாம், இதை தான் பேசிட்டு இருப்பாங்க எங்க பார்த்தாலும் வெளில. இந்த புரளிலாம் இப்ப யாரும் பேசுறது இல்லைங்க, யாருமே பேசுறது இல்லை. எல்லாம் நல்லதா போ சுபிட்சமா ஆயிடுச்சானா இல்ல, எங்க பார்த்தாலும் நடக்குது. ஒரு 50% இப்படிதான் நடக்குது. அப்போ யோசிச்சு பாருங்க, எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா தத்துவத்தை தெரிஞ்சுக்க முடியல. இந்த பிள்ளைகளுக்கு சின்ன வயசுலயே அந்த தர்மத்தை சொல்லி கொடுத்துட்டா அவங்க எந்த சூழல்லையும் சமணத்தை தாண்டி வெளியில போக மாட்டாங்க. சமண சமயத்திலேயே திருமணம் செய்து அடுத்த தலைமுறையில சமணத்தை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. நீங்க பெருசா ஒரு கேட்கலாம், இவ்வளவு சொல்றாரப்பா, இந்த தத்துவ வகுப்புலாம் எடுக்கிறாங்களே, அவங்க வீட்டு பசங்களாம் எடுக்க வந்து வராங்களா, உட்கார்றாங்களா அப்படின்னு கேட்கலாம். அழகான பாயிண்ட்ல அப்படின்னு நம்மளும் உட்காந்து சிரிச்சுப்போம். ஆனா யோசிச்சு பாருங்க, சிவாதிநாதன் ஐயா இந்த மாதிரி நினைச்சிருந்து நம்ம வீட்டு பசங்களுக்கே நம்ம சொல்லிக் கொடுக்கல, எங்க மத்த பசங்க சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா, இன்னைக்கு ஜெயராஜ் சாஸ்திரியாரு நான் எங்களை மாதிரி சமண தர்மத்துல அந்த தத்துவ மார்க்கத்துல அதீத ஈடுபாடோட இருக்கிறது காணாம போயிருக்கும். எங்கேயோ வேற வேற மார்க்கத்துல போயிருப்போம். எப்படி போயிருப்போம் அப்படின்னா, கண்டதெல்லாம் கோயில். எப்படிங்க, கண்டதெல்லாம் கோயில், சிற்பமெல்லாம் சாமி அப்படின்ற அளவுக்கு போயிருப்போம். அந்த நிலைமை வராம இருக்கணும்னா சின்ன வயசுல தத்துவத்தை கத்துக்கணும். பெரிய வயசுல அப்புறமா கத்துக்கலாம் அப்படின்னா கத்துக்கலாங்க. ஆனா அந்த பிராப்தம் எல்லா நேரத்திலையும் கிடைக்குமா அப்படின்றது கிடையாது. அதனால குழந்தைங்களுக்கே சின்ன வயசுலயே கத்துக்கிட்டாங்கன்னா அவங்க தர்மத்தை தாண்டி வெளில போக மாட்டாங்க. அதே சமயம் சமணம் அடுத்த தலைமுறைக்கு தழை தோங்கி நிற்கும். சரிங்களா? அதனால மறக்காம தத்துவ வகுப்பு பசங்களை ஏப்ரல் மாசம் 6ஆம் தேதி அனுப்பி வச்சிருங்க. ஜூம்ல தான், பெரிய கஷ்டம்லாம் இல்லைங்க. எனக்கு தெரியும் உங்களுக்கு டியூஷன் இருக்கு, கிளாஸ் இருக்கு, எல்லாம் தெரியும். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஞாயிறு தோறும் ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் தத்துவத்துக்காக நம்ம ஒதுக்க முடியாதா? அதனால மறக்காம நம்மளுடைய அதனுடைய லிங்க் எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணிடுறோம். Aadhibhagavan குழு மூலமா உங்க எல்லாருக்கும் நாங்கள் அனுப்பிடுறோம். மறக்காம பிள்ளைகளை என்ன சூழ்நிலையா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில நம்ம தர்மம் அடுத்த தலைமுறைக்கு போகணும், நம்ம பிள்ளைகள் சமணர்களா வாழணும் கடைசி வரைக்கும் அப்படின்னா மறக்காம இந்த தத்துவ வகுப்புக்கு அனுப்பிடுங்க. சரிங்களா? நன்றி.